ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணோ நமஸ்கிருத்யம் நரஞ்சைவ நரோத்தம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெய உதிர நஷ்டப்பிராயஷோ அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவை பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்வதின சுமம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே ஹிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீ குருதீனதாரிணம் பரமானந்தமாதுஷ சைத்தன்யேஸ்வரம். ஓம் அஜானதிமராந்தஸ்ய ஞானகணசலாக்கிய சக்ஷும் மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஜெய் ஸ்ரீ கோபா, ஜெய் ஸ்ரீ லபதே. ஹரே கிருஷ்ணம். கர்க சம்ஹிதை ரெண்டாவது ஸ்கந்தம், அத்தியாயம் ஐந்து, பகாசுர உத்தாரம். ஸோ இங்க வந்து நாரதர் வந்து சொல்லிட்டு இருக்கார் பகுலாஸ்வன் கிட்ட, ஒரு நாள் பலராமரும் ஆயர்குல சிறுவர்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏன்னா அப்ப வந்து கன்றுகளை தான் மேய்ச்சிட்டு இருக்காங்க. அப்படியே ஏன்னா இவங்க மாடுகளை மேய்க்கல, ஏன்னா சின்ன சின்ன குழந்தைங்க இல்லையா. ஸோ அஞ்சு வயசு பசங்க கண்ணு குட்டிங்களை மேய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி கண்ணு குட்டிகளோட எம அதாவது பகவான் கிருஷ்ணரும் சேர்ந்து எல்லா கோப்பர்களோட ரொம்ப சந்தோஷமா ஆடி பாடின்னு அப்படியே யமுனா நதி ஓரமா அப்படியே போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பகாசூரன் இவன் என்ன பண்றான், பார்க்கறதுக்கு அப்படியே அப்படியே வெண்ணெய் எப்படி வழவழன்னுட்டு வெள்ளையா இருக்குமோ அதே போல மலை அளவு அவ்வளோ பெரிய ரூபமா இருக்கான். என்னடா இது, நம்ம நேத்து வரும்போது இங்க யமுனா நதி பக்கத்துல இப்படி இல்லையே, திடீர்னு எப்படி இவ்வளோ பெரிய வெள்ளையா கொழு கொழுன்னு ஒரு கல் எப்படி இங்க வந்துச்சு அப்படின்னுட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பார்த்துட்டு இருக்காங்களாம். ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் எப்பவுமே எப்படி ஒரு மாதிரி எதனா ஒண்ணு பார்த்தா அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னுட்டு குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல போய் டச் பண்றதுக்கோ ஏதாவது ஒண்ணு பண்றதுக்கு பார்ப்பாங்க இல்லையா. என்னடா இது இப்படி இவ்வளோ வெள்ளையா ஒரு மலை அளவுக்கு ஒரு கல் இருக்கே அப்படின்னு அப்படியே பாக்குறாங்க. கிட்ட போறாங்க, பார்த்தா ரெண்டு பெரிய பெரிய கால் இருக்காம். என்னடா இது, இந்த பாறைக்கு கால் கூட இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. ஏன்னா அது பெரிய மலை, மலைக்கு எப்படிடா கால் இருக்கும் அப்படின்னு பாக்குறாங்க. அப்படியே அது வந்து அப்படியே ஆஹ் மேக இடிச்சா எப்படி சத்தம் வரும், மேக ஆஹ் டமடமான்னு இடிக்கும் இல்லையா, அந்த இடி சத்தம் அது போல அதனுடைய கர்ஜனை அப்படி இருக்கும். அதை பார்த்த உடனே கோப பாலர்கள் அப்படி பயந்துடுறாங்க, அப்படியே ஓடுறாங்க. இது என்ன பண்ணுது, என்னடா இது, இவங்க வந்தாங்க கிட்ட, நாம ஒரு கர்ஜனை பண்ண உடனே எல்லாரும் நாலா பக்கம் இந்த கோப பாலகர்கள்லாம் ஓடுறாங்களே அப்படின்னுட்டு இது எழுந்து அப்படியே, ஏன்னா அது பெரிய சைஸ் கொக்கு, அது அது பார்க்கறதுக்கு அவ்வளோ பெருசு, ஒரு மலை போல இருக்கு, ரெண்டு காலோடு இருந்திருக்கு. அவங்க என்ன புதுசா மலை இருக்கேன்னு தான் கிட்ட போனது. இது கொடுத்த அந்த சத்தத்தை கேட்டு அவங்க எல்லாம் அப்படியே பயந்து இங் இந்த சைடு அந்த சைடு ஓடி ஓடிண்டே இருக்கா. ஸோ அந்த நேரத்துல என்ன ஆகுது, இது தன்னுடைய அழகால அந்த கோப பாலகர்களை வந்து குத்துதான். ஏன்னா அது அவ்வளோ பெரிய சைஸ் இருக்குன்னா அப்ப அது குத்துச்சுன்னா எவ்வளவு வலிக்கும் குழந்தைங்களுக்கு இல்லையா? அதுவும் சின்ன சின்ன குழந்தைங்க, நாலஞ்சு வயசு குழந்தைங்க அதுங்க. பாக்குறாரு பகவான், என்னடா இது, நம்மளுடைய நண்பர்கள் கோப பாலகர்கள் இவங்கெல்லாம் வந்து குத்துதே அப்படின்னுட்டு எல்லாரும் எல்லாரும் பயந்து அப்படியே அழறாங்க குழந்தைங்க. ஸோ அழுது அழுது அந்த குழந்தைங்க அப்படியே தேம்புறாங்க. அதை பார்க்கும்போது கிருஷ்ணன் ரொம்ப கஷ்டமா போகுது. உம் அப்படி பண்ணும்போது ஆஹ் தேவர்கள் எல்லாரும் அப்படியே ஆகாசத்துல இருந்து பாக்குறாங்க. அச்சோ என்னடா இது, இந்த குழந்தைகளை போய் இப்படியே குத்திட்டு இருக்கே அப்படின்னுட்டு. அப்ப இந்திரன் என்ன பண்றா, தன்னுடைய வஜ்ராயுதத்தை அந்த கொக்கு மேல போடுறான். அப்ப அந்த வஜ்ராயுதம் பட்ட உடனே அந்த பகாசுரன் என்ன பண்ணியாச்சு, பூமி மேல டம்முன்னு விழுந்துட்டான். ஆனா சாகல, உயிர் போகல, அப்படியே அந்த அடிபட்டு வந்து விழுந்துட்டான். திரும்பவும் அப்படியே ஆஹ் எழுந்திருச்சு நின்று மற்றவங்களை இம்சை கொடுக்கறதுக்காக அப்படியே முயற்சி பண்ணுது. அப்ப பிரம்மா பாக்குறார். ஏன்னா இந்த குழந்தைங்க அழற சத்தத்தை கேட்டு எல்லா தேவர்கள் எல்லா பிரம்மா எல்லாரும் வந்தாச்சு. இந்திரன் வஜ்ராயுதம் விட்டான். இப்ப பிரம்மா என்ன இது, அவன் வஜ்ராயுதம் விட்டு திரும்ப எழுந்திருச்சுச்சே, வஜ்ராயுதம் விட்டா செத்து போயிடுவாங்க எல்லாரும், இது என்ன இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னுட்டு பிரம்மா என்ன பண்றார், தன்னுடைய பிரம்ம தண்டத்தால அந்த கொக்கை அடிக்கிறார். சோ அந்த அடிப்பட்ட உடனே, அந்த பிரம்ம தண்டத்தால அடிப்பட்ட உடனே திரும்ப அதை விழுந்துருச்சு. அந்த அசுரன் ஒரு ரெண்டு நொடிக்கு அப்படியே மூச்சு போயிடுச்சான். திரும்பவும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் திரும்ப அது என்ன ஆயிடுச்சான், எழுந்திருக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னமோ அது தூங்கிட்டு எழுந்தது போல ஆன்னு அப்படியே கொட்டாய் விட்டுக்கிட்டு எழுந்துக்குதான். இதை பார்த்தோன்னா ஓஹோ, அப்ப நாம அடிச்சும் இது சாகலையா அப்படின்னு தான் இப்பதான் தேவர்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நாம ஏன்னா பிரம்ம தண்டம் ஆகட்டும், வஜ்ராயுதம் ஆகட்டும், இதெல்லாம் வெரி ஸ்ட்ராங். ஸோ அதால அடிச்சாங்கன்னா அவங்க செத்தே போயிடுவாங்க. ஆனா இது எப்படி இவ்வளோ ஒரு பலசாலி அசுரனாக இருக்கு, அப்பவும் அது வந்து கர்ஜிக்குதான். ஸோ இப்படி கர்ஜிக்கும் போது பகவான் உடைய மூன்று கண்ணன், ச மூணு கண் இருக்கக்கூடிய அந்த சங்கரன் அங்க வந்தாச்சு. ஓ, பகவானுக்கு ஏதோ ஆபத்து போல் இருக்கு, அதனால தேவர்கள் எல்லாம் அங்க போயிருக்காங்க, நாமளும் போகலாம் அப்படின்னுட்டு சங்கரன், மூன்று கண்ணையுடைய சங்கரன் அங்க வந்தாச்சு. அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய திரிசூலத்தை ஏவுறாரு. யார் மேல? அந்த பகாசுரன் மேல. அந்த அசுரன் அந்த ஒரு இறக்கை மட்டும் வெட்டப்பட்டுடுச்சு, அவ்வளவுதான். ஆனா அவனுக்கும் மரணம் ஏற்படல, உயிரோட தான் இருக்கான். அதுக்கப்புறம் என்னடா இது, இத்தனை பேர் நம்ம போட்டோம், இது எப்படி சாகாம இருக்குன்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே வாயு தேவன் வாயுதேவன் என்ன பண்றாரு, வாயு அஸ்திரத்தை விடுறாரு. அதுக்கு ஒண்ணுமே ஆகல. அப்பதைக்கு திரும்ப எழுந்திருச்சு நின்னுகிட்டு பாக்குறாங்க, என்னடா இது. இப்ப யமன் வராரு. யமன் வந்து யமதண்டத்தை போட்டாச்சு. யமதண்டத்தை போட்ட உடனே அந்த தண்டத்தால, ஏன்னா யமதண்டம் இல்லையா, அந்த தண்டத்தால பகாசுரன் மரணம் ஏற்படவில்லை. அப்பவும் அவன் கொழு கொழுன்னு நின்னுட்டு இருக்கானா. ஆஹ் யம தர்மராஜாக்கே டவுட் ஆயிடுச்சு, என்ன ஆயிடுச்சு, என் தண்டம் ஒர்க் ஆகலையா என்ன? பகாசுரனுக்கு எதுவுமே ஆகல, அவன் ரொம்ப நல்லாவே நின்னுட்டு இருக்கான். இப்ப தேவர்கள் அங்க நிக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா போயிடுச்சு, என்ன இது இப்படி இருக்கே அப்படின்னு. உடனே அங்க சூரிய தேவன் வந்தார். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு அவரும். ஏ சரி இருங்கப்பா நான் போடுறேன் அப்படின்னுட்டு சூரிய தேவன் வந்து என்ன பண்றான், நூறு பானங்கள் போடுறான். அந்த கூரிய பானங்கள் போய் பட்டும் ஆனாலும் ஒண்ணுமே ஆகல, இறக்கவே இல்லை. இப்ப குபேரன் வரான். குபேரன் வந்து அவனுடைய வாளால வெட்ட ஆரம்பிச்சான். இப்ப மற்றொரு இறகும் அறுக்கப்பட்டு, ஏன்னா ஒரு இறக சிவன் அறுத்துட்டார், மற்றொரு இறகை இப்ப குபேரன் வாளால வெட்டிட்டான். ஓகேங்களா, இருங்க ஒரு நிமிஷம். சோ குபேரன் இப்ப வாளால வெட்டி இன்னொரு இறகையும் அறுத்து போட்டாச்சு, ஆனாலும் இறக்கல. சோ அந்த நேரத்துல யார் வராங்க அப்படின்னா சோமன். ஓகே, சோ யாரு? சந்திரன்.
ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கொக்கு மேல வந்து ஒரு ஒன் டைப் ஆஃப் கெமிக்கல், அதாவது இந்த கெமிக்கல் பாம் போல, ஓகேங்களா? அதுதான் என்ன, நீஹா ராஸ் திரவம். ஸோ அதை வந்து அதன் மேல போடுறார், பிரயோகிக்கிறார். ஸோ அப்படி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பகாசுரனுக்கு வந்து ஃபுல் வந்து அது கோல்டு கோல்டு ஆகிறதுக்கான அந்த கெமிக்கல் அது அந்த ஃப்ரீஸ் ஆகுறது மாதாஜி. ஸோ அந்த கெமிக்கல் ஊத்துனா அது வந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடும், ஃபுல் கோல்டாகி ஃப்ரீஸ் ஆகும். ஸோ அது போல் ஒன்றை வந்து போடுறாங்க. போட்ட உடனே அது வந்து அப்படியே மூர்ச்சை அடைஞ்சு அப்படியே மயக்கப்பட்டு அப்படியே விழுந்துருச்சு. ஆனாலும் உயிர் போகலை. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த ஃப்ரீஸ் எல்லாம் போயிட்டு திரும்ப எழுந்திரிச்சு நிற்குதாம். அப்போ அக்னி தேவன் பார்க்குறாரு. ம் ஸோ அக்னி தேவன் என்ன பண்றாரு, அந்த அசுரன் மேல ஆக்னேயாஸ்திரத்தை விடுறாரு. அக்னி அஸ்திரம் அது. ஓகே, ஸோ அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அதனுடைய முடி ரோமங்கள் எல்லாம் எரிஞ்சிடுச்சு, அவ்வளவுதான். ஆனாலும் அந்த அசுரன் இறக்கவில்லை. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அந்த இடத்துக்கு நீருக்கெல்லாம் தலைவன் யாரு, வருணன். வருணன் வர்றாரு. ஸோ அவர் என்ன பண்ணாரு, அவனை வந்து அப்படியே கட்டி இழுக்கிறாரு. ஸோ அந்த அசுரன் வந்து அப்பவும் ஒண்ணுமே ஆகலை, காயப்படவும் இல்லை, இறக்கவும் இல்லை. அதே போல அங்க வந்து பத்ரகாளி வராங்க. ஏன்னா சிவன் ஆல்ரெடி வந்துட்டாரா, சரின்னு இப்ப பத்ரகாளி வராங்க. ஏன்னா அவங்க அம்மா, அந்த அம்மா கொஞ்சம் ரொம்ப ஃபாஸ்ட் தான். ஓகே, ஸோ அப்ப பத்ரகாளி அங்க வராங்க. இந்த அம்மா என்ன பண்றாங்க, கதையால அப்படியே ஓங்கி அந்த அசுரனை அடி அடின்னு அடிக்கிறாங்க. அவன் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்தானே தவிர, ஆனாலும் அவனுக்கு எந்த ஒரு காயமும் ஏற்படல, இறக்கவும் இல்லை. திரும்பவும் அவன் எழுந்திருச்சு நின்றுக்கிட்டே சிரிக்கிறானாம். நீங்கெல்லாம் என்ன பண்ணாலும் என்ன ஒன்றும் பண்ண முடியாது. ம் இத்தனை பேரு ஒருத்தர் அடிச்சாலே செத்து போயிடுவாங்க எல்லாரும். ஆனா இவங்க இத்தனை பேர் அடிச்சும் அவன் சாகவே இல்லை. அவன் வந்து ரொம்ப தைரியத்தோட அப்படியே நின்று கர்ஜிக்கிறானாம், நீங்க எத்தனை பேர் என்ன பண்ணாலும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அந்த சக்தி சக்தியுடைய மகனான முருகன் அங்க வர்றார், வர அத கார்த்திகேயன் வர்றாரு ரொம்ப ஆர்வத்தோட. ஏன்னா அவர் கையில என்ன இருக்கு, சக்தியின் ஆயுதமான வேல் இருக்கு. அந்த வேலை ஓங்கி வீசுறாரு.
அந்த அசுர பக்ஷி ஒரு கால் மட்டும் உடஞ்சிச்சான், அவ்வளவுதான். ஆனாலும் சாகலை. கால் உடஞ்சா யாராவது செத்துருவாங்களா என்ன? கால் தான் உடஞ்சா ஆனா சாகலையாம். அதுக்கப்புறம் ஆஹ் அந்த அசுரன் வந்து அப்படியே இடி இடிக்கிற போல கர்ஜிச்சு சிரிக்கிறானாம். இப்ப அவன் இன்னும் ரொம்ப கோபத்தோட கர்ஜிக்கிறானாம். தன்னுடைய அழகால தேவர்கள் அனைவரையும் அப்படியே குத்துறான். ஏன்னா என்ன பண்ணாலும் இவனுக்கு ஒண்ணுமே ஆகலை. எல்லாரும் பயந்து அப்படியே புறமுதுகிட்டு எல்லாம் ஓடுறாங்க. எல்லாரும் அப்படியே வானத்துல அவங்க அவங்க ஆஹ் வாகனங்களும் அப்படியே பறந்து பறந்து போயிடுறாங்களாம். இந்த பகாசுரன் எல்லாரையும் விரட்டி விரட்டி வேட்டையாடிட்டு இருக்கான். திரும்பவும் இந்த அசுரன், அந்த தைத்தியன் திரும்பவும் மறு மறுபடியும் என்ன பண்ணியாச்சு, இங்க வந்தாச்சு. திரும்பவும் அவன் அதே போல பண்ணிட்டு இருக்கான், சிரிச்சுட்டு இருக்கான். எல்லாரும் பாக்குறாங்க. தேவ ரிஷி நாரதர், பிரம்ம ரிஷி, அந்தணர்கள், உம் எல்லாரும் பாக்குறாங்க. என்னடா இது, இத்தனை தேவர்களையும் அலறடிச்சிட்டு இருக்கான், உம் யார் என்ன பண்ணாலும் ஒண்ணுமே ஆகலையே அப்படின்ட்டு ரொம்ப ஆச்சரியமா பாத்துட்டு இருக்காங்க. இப்ப எல்லாரும் பயப்படுறாங்க. அடடா, இங்க கிருஷ்ணர் வந்து நந்தகுமாரன், இந்த நந்தகுமாரன் ரொம்ப சின்ன குழந்தை, இவ்வளவு பெரிய தேவர்களா நம்மளாலேயே முடியல, அந்த குழந்தைய என்ன பண்ணுவானோ தெரியலையே ஹம் அப்படின்னுட்டு எல்லாரும் இப்ப ஒரு மாதிரி எல்லாருக்கும் ஒரு மாதிரி பயம் வர ஆரம்பிக்குதாம். சோ கிருஷ்ணர் பாக்குறாரு, பகாசுரனுடைய அவன் வந்து வாய ஆன்னு திறக்கிறான். உடனே கிருஷ்ணர் என்ன பண்றாராம், அவனுடைய வாய்க்குள்ள போயாச்சு. அவ்வளவுதான். எல்லாரும் அப்படியே பயந்து எல்லாருக்கும் அப்படியே ஹிருதயமே வெடிச்சு போற மாதிரி இருக்கு. கடவுளையே, என்னடா இது, கடவுளையே முழுங்கிட்டானே அப்படின்ட்டு எல்லாரும் அப்படியே பதறாங்க. பெருமாள் என்ன பண்ணார், அவனுடைய உடம்பு ஆஹ் அந்த கொக்கோடைய வாய்க்குள்ள போய் அவனுடைய உடம்புக்குள்ள போயிட்டு பெருமாள் என்ன பண்றார், தன்னுடைய விஸ்தாரமா அப்படியே அவருடைய உடம்ப வந்து பெருசாக்குறாரு. ஸோ இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கொக்கோட அந்த கழுத்துக்குள்ளதான் முழுங்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இவர் பாட்டி பெருசானா என்ன ஆகும் அந்த கழுத்து? உடனே அது என்ன பண்ணிச்சு, என்னடா இது, இது என்னமோ ஒரு பெருசாயிட்டே இருக்கேன்னுட்டு அதுக்கு ஒரு மாதிரி கொமட்ட ஆரம்பிச்சிருச்சான். யாருக்கு? அந்த கொக்குக்கு. உடனே அக்குன்னுட்டு வாந்தி எடுத்து தூணு துப்பிடிச்சான், உமிழ்ந்து விட்டது. கிருஷ்ணரை கீழே உமிழ்ந்து விட்டது.
அதுக்கப்புறம் இவன் தானே உள்ள போய் என்னவோ நம்ம கழுத்தை என்னவோ பெருசாக்கி என்னவோ நமக்கு அப்படியே ரொம்ப அன்கம்ஃபர்டபுள் பண்ணிட்டானே அப்படின்னுட்டு தன்னுடைய அழகால அந்த கிருஷ்ணரை பிடிச்சி அப்படியே குத்து குத்துன்னு குத்தணும் அப்படின்னுட்டு அப்படியே குத்துறது ட்ரை பண்ணிடுச்சான். கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அதனுடைய வாயை பிடிச்சுண்டார், அதனுடைய வாழையை பிடிச்சுண்டார். ஆஹ் தூக்கி போட்டு ஒரே அடி அடின்னு அடிக்கிறார். ஸோ அடிச்சுட்டு அந்த அழகை ரெண்டா அப்படியே கிழிக்கிறார். அதாவது இப்போ ஒரு ரெ குச்சியை ரெண்டா அப்படியே உடச்சி போடல, அது போல் ரெண்டா பிரிக்கிறாராம். ஸோ அப்படி பண்ணும்போது சுலபமாக, அதாவது ஒரு யானை வந்து ஒரு மரத்தினுடைய கிளைய வந்து டக்குன்னு அப்படி அப்படி பிச்சு அப்படி போட்டுரும் இல்லையா? ஸோ அது போல பகவான், அது சின்ன குழந்தை கிருஷ்ணர் என்ன வெறும் நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தை தான். கிருஷ்ணர் என்ன பண்றாராம், அப்படியே அந்த அழகை ரெண்டா அப்படியே ஒரு ஒரு இது சின்ன கிளை போல அப்படியே உடைச்சு அப்படியே தூக்கி போட்டாராம். இப்ப எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க தேவர்கள் எல்லாம், நாமெல்லாம் இவ்வளோ நேரம் போராடிட்டு இருக்கோம், ஒன்றும் முடியல, பெருமாள் எவ்வளவு சீக்கிரத்துல முடிச்சுட்டார் அப்படின்னுட்டு எல்லாரும் என்ன பண்றாங்களாம், முழக்கங்கள் வாத்தியங்கள் வாசிக்கிறாங்க, மலர் மாறி பொழியிறாங்க. எல்லா கோப பாலகர்களும் இதை வந்து அப்படியே வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா மற்றவங்க எல்லாம் ட்ரை பண்ணதையும் பார்த்துட்டு தானே இருந்தாங்க. ஸோ இப்ப கிருஷ்ணர் ஒரு க்ஷணத்துல இதை பண்ணிட்டாருன்னா எல்லாரும் கிருஷ்ணர் போய் கட்டி போய் கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னுட்டு எல்லாரும் அப்படியே குடுகுடுன்னு ஓடி போய் கிருஷ்ணர் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்களாம். ஏன்னா எங்க எல்லாரையும் மரணத்திலிருந்து காப்பாத்திட்ட கிருஷ்ணா அப்படின்னுட்டு ரொம்ப சந்தோஷமா கட்டி பிடிச்சுக்கிறாங்களாம். இப்ப பகாசூரனை கொன்றாகி விட்டது. கொன்னதுக்கு அப்புறம் அங்கிருந்து தன்னுடைய கன்றுகளை திரும்ப கிருஷ்ணர், பலராமர், கோப பாலகர்கள் எல்லாரும் அவங்களுடைய பாட்டு ரைம்ஸ் போல ஏதோ ஒரு பாட்டு அப்படியே பாடிக்கிட்டு எல்லாரும் சந்தோஷமா தன்னுடைய அரண்மனைக்கு திரும்பி போறாங்க. ஏன்னா பரிபூரணமான பரமாத்மா ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்காருங்க, பராக்கிரமசாலி. ஸோ அவரு வரும்போதாகட்டும் போகும்போது ஆகட்டும், உம் மாடு மேய்க்க வரும்போதும் சரி, மாடு மேய்ச்சிட்டு திரும்ப தன்னுடைய அரண்மனைக்கு போகும்போதும் சரி, எல்லாரும் எப்பவுமே கிருஷ்ணரை புகழ்ந்து பாடிக்கிட்டே போறது வர்றதுமா தான் இருப்பாங்களாம். ஸோ இப்படி அப்ப வந்து அந்த இதெல்லாம் யார் சொல்லிட்டு இருக்கிறது? நாரதர் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப வந்து பகுலாஸ்வன் வந்து கேட்கிறான் நாரதர் கிட்ட, தேவரிஷி நாரதரே, இந்த பகாசுரன் முன்காலத்துல என்னவா இருந்தான்? எதற்காக அவனுக்கு இப்படி ஒரு கொக்கு சரீரம் கிடைச்சு? இப்ப ஏன்னா இப்ப ஒருத்தன் ஏதாவது தவறு செஞ்சிருந்தாதானே அவனுக்கு இப்படி ஒரு அசுர ஜென்மம் கிடைச்சிருக்கும். அப்படி இருக்கும்போது அவனுக்கு என்ன பாவம் பண்ணியிருந்தான்? அதே போல சாக்ஷாத் பகவான் கையால அவன் வந்து இறந்தானே, அவனுக்கு எவ்வளவு பாக்கியம் கிடைச்சிருக்கு பாருங்க. சோ அப்படின்னா பாக்கியம் பண்ணிட்டான் அப்படின்ட்டு கேட்கிறார். இப்ப நாரதர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, மன்னா, ஒரு முறை ஹயக்ரீவன் அப்படின்ற ஒரு அசுரன் இருந்தான். அவனுக்கு வந்து அந்த அசுரனுக்கு உத்கலன் அப்படின்ற ஒரு மகனும் இருந்தான். அவங்க வந்து போர்க்களத்துல வந்து ஆஹ் தேவர்கள் எல்லாம் தோற்கடிச்சு தேவர்களுடைய கொடைய வந்து பிடுங்கிட்டு போயாச்சு. ஏன்னா அந்த அசுரர்கள் அவ்வளவு பலசாலிகள், அவங்ககிட்ட யாராலும், ஏன்னா எப்ப பார்த்தாலும் இந்த அசுரர்களுக்கு வரத்தை கொடுக்கறது யாரு? சிவனும் பிரம்மாவும் தான். எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு வரத்தை தூக்கி தூக்கி கொடுத்துருவாங்க. பின்ன அசுரர்கள் பலசாலியாக என்ன பண்ணுவாங்க? ஸோ இப்படி அவங்க வந்து ரொம்ப பலசாலி ஆயிட்டாங்க, ஏன்னா அவ்வளோ வரங்களை வாங்கினதுனால. இப்படி இருக்கும்போது அந்த உத்கலன் வந்து கங்கா சாகர அந்த சங்கமத்துல முனிவர் ஆஹ் ஜாஜலி முனி ஜாஜலி முனிவர் அங்க இருந்திருக்காரு. அவருடைய பர்ணசாலைக்கு வந்திருக்காரு அவரு. அந்த இடத்துல மீனை பிடிக்கிறதுக்காக, ஆக்சுவலா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இப்ப ரிஷிகள் யாராவது வேணும்ட்டே சாபம் கொடுப்பாங்களா? இல்ல அவங்க செய்த தவறுக்கு தண்டனையாக சாபத்தை கொடுக்குறாங்களா? இல்ல இவங்களெல்லாம் பனிஷ்மெண்ட் பண்ணி இவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னுட்டு பண்றாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ ஆக்சுவலா அவருக்கு எதுக்காக இப்படி ஒரு அசுரத்தனமான சரீரம் கிடைச்சது அப்படின்னு அவர் கேள்வி கேட்கவே இப்பதான் அவர் வந்து சொல்லிட்டு இருக்கார். இந்த உத்கலன், இந்த அசுரன் யாருடைய மகன்? ஹயக்ரீவன்ற ஒரு அசுரனுடைய மகன் உத்கலன். இவன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா, தேவர்கள் எல்லாம் தோற்கடிச்சு தேவர்களுடைய கொடைய பிடுங்கிறது. ஸோ இப்படி ரொம்ப ஒரு மாதிரி சி சில்லித்தனமான்னு சொல்லுவாங்க இல்லையா, என்ன இது ஒரு சின்ன பிள்ளைத்தனமா நடக்கிறது, அது போல ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா எல்லாம் ரொம்ப பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் வந்து ஆஹ் ஏன்னா இவன் வந்து ரொம்ப பலசாலியா இருக்கான் இல்லையா? ஸோ அதனால பல மனிதர்கள், பல அரசர்கள் அவங்களுடைய ராஜ்யத்துல இருக்கக்கூடிய ஐஸ்வர்யங்கள் எல்லாம் வந்து அபகரிச்சுட்டு போறான் அவங்க அங்க இருந்து. ஏன்னா இப்ப இவனை யாரும் தடுக்கவே முடியாது, ரொம்ப பலசாலி. யாரும் இப்ப அப்படியே ஹல்கு போல பெருசா பேய் போல இருக்கான் உடம்பு. யாராவது போய் கேட்டா ஒரு அடி அவ்வளவுதான், போய் சட்னி ஆயிடுறாங்க எல்லாரும். அப்படி ஹல்கு போல பாடி இருக்கு. அதனால எல்லா மனிதர்கள், அரசர்கள் எல்லாருடைய செல்வத்தை வந்து அப்படியே சூறையாடுறான். ராஜாவுடைய ராஜ்ய செல்வங்கள் எல்லாம் அபகரிச்சுட்டு போயிட்டே இருக்கான். ஸோ இப்படி எத்தனையோ நூற்றுக்கணக்கான அரசர்களுடைய செல்வங்கள் எல்லாம் அபகரிச்சாச்சு. ஸோ எல்லாத்தையும் பிடிங்கிட்டு போறதே தான் இவன். இவன் இவன் வந்து இவனுக்கு ஒண்ணு பிடிச்சி போச்சுன்னா அவ்வளவுதான், யாரும் அதை வந்து தடுக்கவே முடியாது. அப்ப ஒரு நாள் என்ன பண்றான் இந்த உத்கலன், அந்த அசுரன் என்ன பண்றான், அந்த கங்கா சாகர சங்கமம் அந்த இடத்துக்கு வரான். அங்க வந்து முனிவர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ அதே போல அங்க வந்து ஜாஜலி முனிவர் இருக்காரு, அவருடைய பர்ணசாலை எல்லாம் இருக்கு. ஸோ அங்க வந்து இவன் என்ன பண்றான், மீனெல்லாம் பிடிக்கிறான். ஸோ ரிஷிகளுக்கு இது வந்து ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு. ஏன்னா மீனை பிடிச்சி அதை காய வச்சு, ஸோ அங்க வந்து அந்த துர்நாற்றம் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல் அவங்களுக்கு பிடிக்கல. அவங்க சொல்றாங்கப்பா இங்க வந்து முனிவர்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம், தயவு செஞ்சு நீங்க வந்து இப்படி மீனை பிடிச்சு அதை காய வச்சு அந்த ஸ்மெல் எங்களுக்கு தாங்க முடியல, தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடு, வேற எங்கேயாவது போய் மீன் பிடிச்சுக்கோ, அதை போய் அப்படியே காய வச்சு கருவாடா மாத்திக்கோ, பட் இங்க பண்ணாத அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி இவன் இவன் சொல் அதாவது இவனுக்கு தான்ற அகங்காரம் ஜாஸ்தி. இந்த ரிஷி சொல்றதெல்லாம் இவனை கேட்கவா போறான்? ம்ஹும். அவரெல்லாம் பெரிய பெரிய சித்தர்கள், ரிஷிகள். அவங்க அவங்க எவ்வளவோ ரெக்வெஸ்ட் பண்றாங்க, உம் சொல்ற பேச்ச கேட்கவே இல்லை. அவங்களுக்கே ஒரு நாள் டென்ஷன் ஆயிடுச்சு. ஓ தீயவனே, நாங்க எவ்வளோ வாட்டி சொல்லி நீ திரும்ப திரும்ப இதே தான் பண்றியா, நீ வந்து ஒரு கொக்கா போ, ஏன்னா கொக்கு தான் என்ன பண்ணும், எப்ப பார்த்தாலும் மீனை பிடிச்சிட்டு இருக்கோம் இல்லையா, ஸோ போய் நீ ஒரு கொக்கா போ அப்படின்னுட்டு அவனுக்கு வந்து சாபம் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த உத்கலன் அவன்தான் இப்ப இந்த கொக்கு ரூபத்துல இருக்கக்கூடிய இந்த அசுரனாக மாறிவிட்டான். ஸோ அவனுடைய அந்த அகங்காரம், அதனால்தான் அந்த அவனுக்கு அந்த தேஜஸ், அவனுடைய அந்த ஆணவத்தாலதான் இப்படி ஒரு அழிவு, இப்படி ஒரு ரூபம் அவனுக்கு வந்து ஏற்பட்டுச்சு.
அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து இப்ப ஏன்னா அவங்க சாபம் கொடுத்த உடனே அவனுக்கு வந்து அந்த ரூபம் மாற ஆரம்பிச்சிடுச்சு. உடனே அப்ப அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, அடடா முனிவர்கள் சாபம் கொடுத்தா உடனே பலிக்கும் போல இருக்கே அப்படின்னுட்டு டக்குன்னுட்டு இப்ப கொக்கா மாறுற அந்த ப்ராசஸ் நடந்துட்டே இருக்கு. உடனே அவன் வந்து அப்பதான் அவனுடைய அகங்காரம் எல்லாம் போய் பயந்து உத்கலன் வந்து அந்த ரிஷிங்கிட்ட மன்னிப்பு கேட்கிறான். உத்கலன் என்ன பேசுனா அப்படின்னா, முனிவரே, ம் ஆக்சுவலா நான் வந்து உங்களுடைய தவோ பலத்தை நான் வந்து ரொம்ப துச்சமா நினைச்சிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. நீங்களாம் பெரிய மகாத்மான்னு எனக்கு தெரியாம போச்சு. ஏன்னா என்னுடைய உடம்பு பலத்தால எனக்கு வந்து அவ்வளவு அகங்காரம் இருந்துச்சு, தான்ற அகங்காரம் ஜாஸ்தியா இருந்துச்சு. அதனாலதான் நான் வந்து பகைவன், நண்பன், மானம், அவமா ஸோ எதுவுமே நான் வந்து பார்க்க எல்லாரையும் இம்சை கொடுக்க ஆரம்பிச்சேன். ஸோ இது வந்து தங்க குவியலா, மண் குவியலா, சுக துக்கம் எல்லாத்தையும் வந்து நீங்க சமமா ஏத்துக்க கூடியவங்க. ஏன்னா நீங்க மகாத்மாக்கள், சாதுக்கள். ஆனா நான் அப்படி கிடையாது, ஏன்னா நான் அசுரன். அதனால இந்த தவறை வந்து நான் செஞ்சுட்டேன், தயவு செஞ்சு என்னை வந்து மன்னிச்சிருங்க. நான் வந்து நிறைய மனிதர்கள், நிறைய அரசர்கள், நிறைய முனிவர்கள் எல்லாருக்குமே இம்சை கொடுத்தேன். நான் நான் ஒருத்தரை விடல, நான் இவங்களுக்கு மட்டும்தாங்க இம்சை கொடுத்தேன் அப்படின்னு இல்லை, எல்லாருக்குமே இம்சை கொடுத்துட்டேன் நான். ஸோ நீங்கெல்லாம் வந்து அவ்வளோ சிரேஷ்டமான ரிஷிகளாக இருக்கீங்க. உங்களுக்கு வந்து இந்திர பதவியோ பிரம்ம பதவியோ சாம்ராட் பதவியோ எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய சாதுக்கள் நீங்க, ரொம்ப எளிமையானவர்கள். ஓ ஜாஜல முனிவரே, உங்களை போல மகாத்மாக்கள் இந்த தர்ம அர்த்த காமம் ஸோ இதெல்லாம் நீங்க பண்ணவே மாட்டீங்க. வெறும் உங்களுக்கு அந்த பூரண பிரம்மனை அடையிறது மட்டும்தான் உங்களுக்கான வழியாக நீங்க வந்து நினைச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்களேன் அப்படின்னுட்டு அவன் வந்து கேட்டுட்டு இருக்கான். ஸோ இப்படி அவன் வந்து அந்த உத்கலன் அவ்வளோ பணிவான அந்த வார்த்தையை கேட்ட உடனே முனிவர் வந்து ரொம்ப சந்தோஷப்ப, பரவாயில்லையே டக்குன்னு எப்படி மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிட்டான் பாரு. அப்போ அவர் வந்து ஆக்சுவலா இந்த ஜாஜலி இந்த முனிவர் வந்து அறுபதாயிரம் ஆண்டுகள் தவம் செய்தவராம்.
அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, வைவஸ்வத மன்வந்தரம் இருபத்தெட்டாவது சதுரிகம், அதுல துவாபர யுகம். அப்ப நீ நேரா பாரத வருஷம் மதுரா நகரத்துல விரஜ மண்டலத்துல சாக்ஷாத் பரிபூரண பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விருந்தாவனத்துல கன்றுகளை மேய்ப்பதற்காக வருவார். அப்ப நீ போய் அந்த பகவானை டிஸ்டர்ப் பண்ண, அப்ப அவருடைய கருணையால உனக்கு மோட்சம் கிடைச்சிரும். ஏன்னா நீ அசுரன் இல்லையா, உனக்கு பகவான் உடனே உனக்கு கொன்னு மோட்சத்தை கொடுத்துருவார். ஓகே, ஏன்னா அந்த இரண்யாக்ஷன் ஒரு க்ஷணத்துல மோட்சத்தை கொடுத்தவரே அவர் தான், பரம பதத்தை தந்தார் அவர் தான். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா உனக்கும் கொடுப்பார், நீ போ அப்படின்ட்டு அவர் சொன்ன உடனே அதுக்காட்டி அவனுக்கு ஃபுல் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. அவன் வந்து பெரிய கொக்கா மாறியாச்சு. ஸோ இப்ப அந்த பகாசூரனாக அவன் உருமாறின அந்த உத்கலன் ஜாஜலி முனிவர் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டுதான் நேரா இங்க வந்து காத்துட்டே இருக்கான், எப்படா இந்த கிருஷ்ணர் வருவாரு, அவரை டிஸ்டர்ப் பண்ணி நாம எங்க போகலாம், கோலோகம் போயிடலாம் அப்படின்னுட்டு வெயிட் பண்ணி காத்துட்டு இருந்தாச்சு. கரெக்டா கிருஷ்ணரும் வந்து இப்ப இவரை கொன்னாச்சு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட நமக்கு ஐந்தாவது அத்தியாயம் முடிஞ்சிருச்சு. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம்.